நடிகைகளோட இந்த வருஷ சுதந்திர தின பதிவு இப்படிதான் இருந்துச்சு. உயரிய விருதே கிடைச்சாலும் இந்த மாதிரி கெட்டப் போட்டு நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க janhvi kapoor. கணவரை காப்பாத்துறதுக்காக மனைவி செஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமும் இப்ப சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்கு. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். நாடு முழுக்க நேத்துக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா ரொம்பவே கோலாகலமா கொண்டாடப்பட்டிருந்துச்சு. எப்பவுமே கலர்ஃபுல்லா விதவிதமா பதிவுகள் போடக்கூடிய நடிகைகள் அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ரொம்பவே வேதனையான பல பதிவுகளை ஷேர் பண்ணியிருந்தாங்க. கடந்த சில நாட்களா பல பேரையும் அதிர்ச்சியில உறைய வச்ச சம்பவம் தான் kolkata வுல பயிற்சி மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம். தொடக்கத்துல இது தற்கொலை அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலைமையில சக மருத்துவ மாணவர்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில காவல்துறையும் மருத்துவமனை நிர்வாகமும் இதை கொலை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது போக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவியின் உடல்ல நூத்தி ஐம்பது கிராம் விந்தணு சேகரிக்கப்பட்டிருக்கு. இது கூட்டு பாலியல் வன்கொடுமை கொலையா இருக்க வாய்ப்பு இருக்கிறதா இப்ப அதிக பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால நாடு முழுக்க பல போராட்டங்கள் வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல இதுதான் சுதந்திரமா அப்படின்னு நடிகைகள் பல பேரும் அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. நிவிதா பேத்ராஜ் இதுதான் உண்மையான சுதந்திரமா அப்படின்னு ஹார்ட் பிரேக்கான ஒரு இமோஜஸ் போட்டிருக்காங்க. நடிகை ஆலியா பட் தன்னுடைய Instagram பேஜ்ல திரும்பவும் ஒரு கொடூரமான பாலியல் வன்கொடுமை, பெண்கள் எங்கேயுமே பாதுகாப்பா இல்ல, நிர்பயா பாலியல் வன்கொடுமை நடந்தப்போ நாடு தழுவிய கூக்குரல் எழுந்துச்சு, அதை தொடர்ந்து சட்ட சீர்திருத்தங்கள் நடந்துச்சு, ஆனா பெண்களுடைய பாதுகாப்பு விஷயத்துல கொஞ்சம் கூட மாற்றம் ஏற்படல அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா அதே மாதிரி ஆக்ட்ரஸான trisha, mrunal thakur இவங்க அவங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணிருக்காங்க. என்ன மாதிரியான நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே மாதிரி பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்சிருந்த ரோஷினி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டது ஒரு பொண்ணு கிடையாது, இந்த நாட்டோட நம்பிக்கைய அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. rashmika mandanna ரொம்பவே காட்டமா எழுதியிருக்காங்க. இதுதான் உண்மையான சுதந்திரமா, பெண்களுக்கு ரொம்பவே மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, ஆனா பாதுகாப்பு கிடையாது. எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், எங்க பேசணும், எங்க சிரிக்கணும், நாங்க எங்க யூரின் போகணும், எங்க தூங்கணும், இப்படி இதெல்லாம் எப்போ சுதந்திரமா யோசிக்கக்கூடிய காலம் வரும்னே தெரியல அப்படின்னு ரொம்பவே கோவமா தெரிவிச்சிருக்காங்க. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை நம்ம சிறப்பிச்சிட்டு இருக்கோம், ஆனா பெண்களுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பி நடிகைகள் அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஆஸ்கர் விருதே கிடைச்சாலும் அப்படி ஒரு கெட்டப்ல நான் நடிக்கவே மாட்டேன், கண்டிப்பா அது எங்க அம்மாவுக்கு பிடிக்காது அப்படின்னு ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை சொல்லிருக்காங்க janhvi kapoor. ஸ்ரீதேவியின் மகளான janhvi kapoor தொடர்ந்து ரோஹி, குட்லக், ஜெர்ரி இப்படி பல படங்கள்ல நடிச்சாங்க. அதை தொடர்ந்து இப்போ தெலுங்குல தேவாரா படத்துல ஜூனியர் என்டிஆருக்கு ஜோடியா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க தமிழ்ல என்ட்ரி கொடுக்கறதுக்காக பல கதைகளையும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சிச்சுவேஷன்ல அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில, நான் நடிக்கக்கூடிய படங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட சொன்னாலும் நான் கஷ்டப்பட தயாரா இருக்கேன், ஆனா எந்த காரணத்தை கொண்டும் தலையில மொட்டை அடிச்சு நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டரை நான் பண்ணவே மாட்டேன், அதுக்கு ஆஸ்கர் விருது கிடைக்கிறதா இருந்தாலும் கூட எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாதுன்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா தன்னுடைய நீண்ட கூந்தலை வளர்க்கறதுக்காக நாலு நாளைக்கு ஒரு முறை தலையில எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணி விடுவாங்க. என்னோட தலைமுடியை பராமரிக்கிறதுல அவங்க அவ்வளவு கவனம் செலுத்தினாங்க. அதன் காரணமா நான் என்னுடைய முதல் படத்துல நடிக்கும் போது கொஞ்சோண்டு முடிய வெட்டப்போ அவங்க அவ்வளவு கோவப்பட்டாங்க அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க. தன்னுடைய அம்மா மாதிரியே தானும் தலைமுடிய பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லிருக்காங்க janhvi kapoor. இது ஒரு பக்கம் இருக்க, naga chaitanya கிட்ட கிஃப்ட் கேட்டிருக்காங்க சர்ச்சையை கிளப்புற வகையில பேசின ஜோதிடரோட மனைவி. நடிகர் நாகச்சைதன்யாவும் samantha வும் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. இப்போ சோபிதாவை கொஞ்ச நாள் காதலிச்சிட்டு இருந்த இவரு அவங்களோட நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டாரு. சீக்கிரமாவே இவங்களுடைய கல்யாணமும் நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆந்திராவை சேர்ந்த ஜோதிடரான வேணுசுவாமி naga chaitanya சோபிதா ஜோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பெண் தான் காரணமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இது தொடர்ந்து அவர் மேல அளிக்கப்பட்ட புகாரின் பேர்ல பெண்கள் உரிமை ஆணையம் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த ஜோதிடருடைய மனைவியான வீணா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல naga chaitanya சோபிதா ஜோடிக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதோட உங்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, அது சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சதுக்காக நீங்க எனக்கு கிஃப்ட் தந்தே ஆகணும் அப்படின்னு பகிரங்கமான ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. தன்னுடைய கணவரின் சர்ச்சை பேச்ச திசை திருப்புறதுக்காக இப்படி ஒரு யுக்தியை கையாண்டிருக்காங்க அப்படின்னு இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படுது.